அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான மிக மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். குறிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த ஸ்தலம் போகலாம், முக்கியமான சில பரிகார ஸ்தலங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கோம். எந்த பிரச்சனைக்கு எந்த தினத்துல எந்த ஸ்தலம் போயிட்டு வந்தா உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும், ஒருவேளை கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐந்து வருட காலமா கண்டக சனி, அஷ்டமத்து சனி இரண்டிலும் ஒரே நேரத்துல மாட்டிக்கிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கண்டக சனியில ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இரண்டரை ஆண்டுகளா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்த இரண்டரை ஆண்டு அஷ்டமத்து சனி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரத்துல ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தமே உருவாகி இருக்கும். மனசுல வாழ்வது எதுக்கு அப்படிங்கிற சில கோட்பாடுகளே உருவாகி இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கோமா, நம்ம மேல இவ்வளவு ஒரு கெட்ட பெயர் இருக்கா, நம்ம ஏன் வாழணுங்கிற அளவுக்கு தோன்றி இருக்கும். ஆனா ஒவ்வொரு மகர ராசி, ஒவ்வொரு மிதுன ராசி, ஒவ்வொரு மேஷ ராசி, இந்த மூன்றும் ஒற்றுமையான ராசி. மகரம், மேஷம், மிதுனம் மூன்றுமே அவ்வளவு பெஸ்டான ராசிகள். ஆனா மகரத்துக்கும் மிதுனத்துக்கும் ஒத்து போகவே போகாது. திருமணம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை திருமணம் பண்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி விருச்சகம் வேண்டவே வேண்டாம். ஒவ்வொரு ஆண்டிலும் ஒருவித மாற்றமும், ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு மாற்றமும், ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சேஞ்ச் இருக்கணும், ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னா வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரங்க செவ்வாதசால பிறந்திருப்பாங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராகுதசால பிறந்திருப்பாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க குரு பகவானுடைய தசால பிறந்திருப்பாங்க.
மூன்றுமே சூப்பரான தசால பிறந்திருந்தாலுமே பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருக்கீங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய முதல் ஸ்தலம், உங்க வாழ்க்கையில வெற்றி காணணும், நிறைய முன்னேற்றத்தை மாற்றத்தை எதிர்பார்க்கணும், உங்க சுய மரியாதையில மாற்றம் இருக்கணும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மிதுனம் அப்படின்னா உங்களை கேவலமா பார்க்கக்கூடாது. மிதுனம் அப்படின்னா உங்களை அசிங்கமா பார்க்கக்கூடாது. மிதுனம் அப்படின்னா எப்படியும் ஏமாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. மிதுனம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல செல்ல வேண்டிய கோவில் பழனி முருகர் கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க அர்ச்சனை பண்ணும்போது வழிபடும் போது ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில வராது. உங்களை யாரும் மட்டம் தட்ட மாட்டாங்க, உங்களை யாரும் தப்பா பேச மாட்டாங்க, உங்களை யாரும் அலட்சியப்படுத்த மாட்டாங்க. உங்க அன்பையும் கருணையையும் எல்லாரும் உணருவாங்க. இரண்டாவது படிப்பு. இந்த படிப்புங்கிறது முக்கியமான விஷயம். மிதுன ராசிக்காரங்க புதன் பகவான அதிபதியா கொண்டிருந்தாலும் யாராவது நமக்கு உதவி செஞ்சா அவங்களுடைய படிப்பின் தரம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அப்படி தொடக்க கல்வியா இருக்கட்டும் உயர்கல்வியா இருக்கட்டும், மிதுன ராசிக்காரங்களுடைய லைஃப்ல தொடக்க கல்வியும் சரி அவங்க உயர்கல்வியும் சரி நல்லா இருக்கணும், நல்லபடியா படிக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னா பூந்தோட்டத்தில் இருக்க சரஸ்வதி ஆலயம். அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் டெம்பிள் கூத்தனூர்ல இருக்கு. இந்த ஆலயம் சென்று வந்தா மிதுன ராசி அன்பர்களுக்கு படிப்பு மிக சிறப்பா இருக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், அறிவு வளரும். அடுத்த கோவில், அதாவது வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம். என்னதான் சுயமரியாதை இருந்தாலுமே வேலை வாய்ப்புங்கிறது இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மரியாதை தானா கூடும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுடைய மரியாதை அதிகரிக்கணும், அவங்க வாழ்க்கையில பல செயல்கள் வெற்றி பெறணும், அவங்களுக்கு பல நிம்மதியான விஷயங்கள் நடக்கணும், கை நிறைய சம்பளம் கிடைக்கணும், படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கணும். ஏதோ ஒரு வேலைக்கு போகாம நீங்க நினைச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும், அவங்க மன நிறைவுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா சென்னையில இருக்க கபாலீஸ்வரர் ஆலயம். இந்த கபாலீஸ்வரர் ஆலயத்துக்கு புதன்கிழமை சென்று ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் வணங்குங்க. மாற்றமும் முன்னேற்றமும் கொடு இறைவா அப்படின்னு நீங்க வேண்டும் போது அந்த வேண்டுதல் பரிபூரணமாகவும் திருப்தியாகவும் உங்க மனசுல நீண்ட வலிய மறக்கும் வாழ்க்கையையும் நிச்சயம் கொடுக்கும். அடுத்து ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். உங்க திருமணத்துல இருக்கும் பிரச்சனைகள் விலகணும், உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும். அதுவும் உங்க திருமணம்ங்கிறது எட்டாக்கனியா இருந்துடக்கூடாது அப்படின்னா நீங்க திருமண வாழ்க்கையும் சரி புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயமும் சரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா திருவெண்காடு புதன் ஸ்தலம், அதாவது திருவெண்காட்டில் இருக்கும் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயம் சென்று வரணும். இந்த ஸ்தலத்துக்கு சென்று வரும்போது நிச்சயமா ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியமா இருந்தாலும் சரி, திருமண பாக்கியமா இருந்தாலும் சரி, குரு பலன் மாதிரி புதன் பலன்கிறது நிச்சயம் கிடைக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கணும்னா அவசியம் இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க. நல்ல மாற்றம் நிச்சயம் இருக்கும். உங்களுக்கு நிறைந்த சில விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி உங்க பொருளாதாரம், வெளிநாடு வாழ்க்கை, வியாபாரம், இது மூன்றும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பொருளாதாரம்ங்கிறதையும் தாண்டி வியாபாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வெளிநாடு வாழ்க்கைங்கிறதும் நிறைய பேருக்கு மிக முக்கியமான விஷயம். இந்த மூன்றுமே முக்கியம்தான். மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்துக்காக அதிகம் உழைப்பாங்க. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், வரும் சந்ததி நல்லா இருக்கணும், தன்னுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும், கடையில வேலை செய்யறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் தொழில் சார்ந்த கனவுகளும் வெளிநாடு சார்ந்த கனவுகளும் நிறைய இருக்கும். அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா அம்பகரத்தூர் காளியம்மன், அதாவது ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. கும்பகோணத்துல இருந்து காரைக்கால் போற ரோட்ல இருக்காங்க இந்த ஆலயம். இந்த காளி தேவியை வழிபடுவதன் மூலமா உங்க வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் மனசுல நீங்கா சந்தோஷமும் அதே நேரத்துல வெளிநாடு கனவுங்கிற விஷயமும் வியாபார அபிவிருத்தியும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவிலை ஒரு முறை தரிசித்து வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் பாசிட்டிவா கண்டிப்பா கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா புதன்கிழமை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அவ்வளவு ஒரு பெஸ்டா, அவ்வளவு பாசிட்டிவிட்டியா நிச்சயமா ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் நிச்சயம் கிடைக்கும். அடுத்து சொல்லக்கூடிய பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காசிக்கு சென்று வந்தா எப்படி புண்ணியம் கிடைக்குமோ, அயோத்தியில இருக்கும் ராமபிரான வழிபடும் போது எப்படி பாக்கியம் கிடைக்குமோ அதுக்கு ஈடு இணை கிடையாது. அதே நேரத்துல ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அது திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி. அதாவது மிதுனம் அப்படின்னா தப்பு செஞ்ச ராசி கிடையாது. முயற்சிகள் அதிகமா எடுக்கணும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான். முயற்சி ரொம்ப எடுக்கணும். உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக வாழக்கூடிய ராசி நீங்க. நீங்க நல்லா இருக்கணும். இந்த ராசியில பிறந்தவங்க நல்லா இருக்கணும். இந்த ராசியுடைய அமைப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா மாறணும். உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கணும். முக்கியமா சொல்லணும்னா கருத்து வேறுபாடுகள் இல்லாம இருக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல, வைஃப் ஒரு இடத்துல, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆசைங்கிறத மறந்து எதிர்பார்ப்புங்கிறத வெறுத்து போய் ஏதோ கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அதுக்கு நீங்க இந்த ஸ்தலம் போயிட்டு வந்தா கண்டிப்பா மிதுனராசி அன்பர்களுக்கு அவ்வளவு பெஸ்ட் இருக்கும். அது என்னன்னா கும்பகோணத்துல இருக்க ஸ்ரீராமர் கோவில், அதாவது அருள்மிகு ராமசாமி திருக்கோவில் கும்பகோணம். இந்த ராமபிரான் கோவில் சென்று வழிபாடு செய்யும் போது அவ்வளவு சிறப்பு. ஏன்னா வடக்கு பார்த்த கோவில் இது. இங்க ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்துல கணவன் மனைவியோட சகோதரரோட சேர்ந்து நிற்கிறார். இந்த இடத்துக்கு போய் புதன்கிழமை தினங்கள்ல வழிபட்டு வந்தா ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும். இன்னமும் சொல்ல போனா ராமர் பிறந்ததே புனர்பூசம் நட்சத்திரத்துல, அவ்வளவு பெஸ்டான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தா கண்டிப்பா மிதுனராசி அன்பர்களுக்கு டோட்டலா லைஃப் சேஞ்ச் நிச்சயம் இருக்கும். அத்தனை பிரச்சனையும் உங்களுக்கு சரியா போகும். புதன்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கோவில் சொல்லியிருக்கேன். மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றம் நிச்சயம் நடக்கும்.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.